மறைந்த குவைத் மன்னர் அமீர் ஷேக் நவாப் அல் அகமத் அல் சபா அவர்களின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. குவைத்தின் சுனூப் சூரா பகுதியில் உள்ள பிலால் பின் ரஃபிக் மசூதியில் காலை 9 மணிக்கு நடைபெறும் ஜனாசா தொழுகையில் அனைவரும் பங்கேற்கலாம் என்றும், ஆனால் அடக்கம் செய்யும் சடங்குகளில் உறவினர்களுக்கு மட்டுமே என்று குவைத்தின் அமீர் திவான் விவகார அமைச்சரான ஷேக் முகமது அல் அப்துல்லா தெரிவித்துள்ளார். திங்கள் முதல் செவ்வாய் வரை காலை 9 மணி முதல் அல்சபா குடும்பத்தினருக்கு பயன் அரண்மனையில் உள்ள சபா குடும்ப அலுவலகத்தில் இரங்கல் தெரிவிக்க வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமீர் திவான் அலுவலகம் கூறியுள்ளது. குவைத் அமீரின் மரணத்தை தொடர்ந்து பஹ்ரைனில் 3 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. துக்க காலத்தில் நாட்டில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும். துக்க நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தேசிய தின கொண்டாட்டங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பஹ்ரைன் அரசு அறிவித்துள்ளது. பஹ்ரைனின் தேசிய தினமானது நேற்று டிசம்பர் 16ஆம் தேதி மாலை 7 மணிக்கு நடைபெற இருந்த வானவேடிக்கை நிகழ்ச்சிகளானது டிசம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். முஹராக் இரவுகள் உள்ளிட்ட பிற பண்டிகை நிகழ்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குவைத் அமீர் ஷேக் நவாப் அல் அகமத் அல் சபாவின் மரணத்தை தொடர்ந்து குவைத்தில் 40 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் பொது விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீர் மறைவுக்கு பிறகு நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நிறுவனங்களிலும் 40 நாட்களுக்கு தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும். 3 நாட்கள் பொது விடுமுறைக்கு பிறகு டிசம்பர் 20 புதன்கிழமை முதல் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் உட்பட அனைத்தும் மீண்டும் செயல்படத் தொடங்கும். இந்த 3 நாட்களுக்கு நாட்டில் உள்ள அத்தியாவசியமான பொருட்கள் வழங்குகின்ற மருந்தகங்கள் போன்ற முக்கியமான சிலவற்றை தவிர மீதி உள்ள அனைத்து செயல்பாடுகளும் இருக்காது என்றும், அதாவது பள்ளிகள், கல்லூரிகள், வங்கிகள், உணவகங்கள், பொழுதுபோக்கு இடங்கள், மால்கள் இப்படிப்பட்டவை இதில் அடங்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் வளைகுடா நாடுகளின் தலைவர்கள் மற்றும் உலக நாட்டு தலைவர்கள் பலரும் அமீர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து அறிவிப்புகளை வெளியிட்டுள்ள நிலையில் சவுதி அரேபியா, கத்தார், ஓமன், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பஹ்ரைன் ஆகிய நாடுகள் 3 நாட்கள் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிட்டு 3 நாட்கள் அரசு துக்கத்தை அனுசரிக்கும் என அறிவித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.